வணக்க மக்களே, இப்போ வந்து மோளத்தாளத்தோட இங்கே இருக்கவங்க வந்து சீர் எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்குன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நம்ம திருவண்ணாமலையை ஆண்ட ஸ்ரீ வல்லாள மகாராஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்துச்சுங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார்கிட்ட வேண்டாரு, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு. அண்ணாமலையார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ வல்லாள மகாராஜா இருக்கு, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமாக வந்து காட்சி தராருங்க. கொஞ்ச நாள் வந்து காட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறைஞ்சு போகிறாருங்க. நாமே உனக்கு வந்து குழந்தை பாக்கியமாக காட்சி கொடுத்ததால் அவருக்கு நடக்கக்கூடிய இறுதி சடங்கு, அதுக்கப்புறம் வந்து அவரோட நாட்டோட அரசனாக வந்து நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறாருங்க. போர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ vallala Maharaja வந்து இறந்துட்ட செய்தியை வந்து அண்ணாமலையார் கேட்குறாருங்க. அதனால வந்து கோயிலுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதம் கழிச்சு மாசி மகத்தன்று ஸ்ரீ vallala Maharaja அவர்களின் பள்ளிகொண்டாப்பட்டு கௌதம நதிக்கரையில் சம்பந்தனூர் கிராம வன்னியகுல சத்திரியர்களால் சம்பந்த முறைப்படி திதி குடும் விழா தாங்க மாசி மகா உற்சவம். இப்போ எதுக்கு அதை சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா vallala Maharaja வந்து இறந்துட்டாருங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து திதி கொடுத்துட்டு வந்து இப்போ வந்து அண்ணாமலையாருக்கு வந்து மகுட அபிஷேகம் பண்ணுறாங்கங்க. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். இப்போ மருடாபிஷேகம்னு சொல்கிறாங்களே, அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vallala Maharaja வந்து இறந்துடுறாருங்க. இப்போ நம்ம திருவண்ணாமலை நாட்டை வந்து அரசராக வந்து ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு. அந்த பொறுப்பேற்றத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருடாபிஷேகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ணாமலையார் சன்னதிக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏகம் வளர்த்தி அந்த கலசில் இருக்க தண்ணி எடுத்து போயிட்டு அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. வாங்க அந்த அபிஷேகத்தை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து அலங்காரம் நடந்துட்டு இருக்குங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து தீபாரத்தனை காட்டுவாங்க. தீபாரத்தனை காட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் போவோம். அந்த காட்சி தாங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெய்வேத்தியம் போன உடனே அண்ணாமலையாருக்கு வந்து தீபாரத்தனை காட்டுவாங்க. வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து தீபாராதனை முடிஞ்சு அண்ணாமலையார் வந்து பொறுப்பேற்றுனாருங்க. இந்த நாட்டோடைய அரசனாக பொறுப்பேற்றுக்கினாரு. இவர் வந்து எத்தனை காலத்துக்கு வரைக்கும் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் வந்து சூரியன் சந்திரன் எத்தனை ஆண்டு இருக்கிறதோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து திருவண்ணாமலைக்கு அரசனாக இருப்பாருங்க. நன்றி, வணக்கம்.